ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துலேருந்து தாங்க வந்திருக்கு. இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கொத்தனார் வேலைக்காக ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து அங்கே போயிட்டு தங்கியிருக்கிறாங்க. ஈரோட்டில் ஒரு பிரபலமான ஒரு கம்பெனியை கட்டுவதற்காக அங்கே போன இடத்துல அந்த கொத்தனார் குடும்பத்துக்கு நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு ஈரோடு மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம் தாங்க. ஒரு பிரபலமான ஒரு ஃபேமஸான கம்பெனியை கட்டிட்டு இருக்கும்போது நடந்த திகிலான அமானுஷ சம்பவம். இந்த நிகழ்வு 2004ஆம் காலகட்டத்தில் நடந்துச்சுங்க. இந்த நிகழ்வு இப்போ நமக்கு அனுப்புனவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருண் அப்படின்றவங்க தான். இவங்களோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நடந்த திகிலான சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்றதை பார்க்கலாம். ரொம்பவே ஃபேமஸான அந்த கம்பெனியில ஒர்க் பண்றதுக்காக நிறைய கொத்தனார்கள் நிறைய வேற வேற இடத்துல இருந்துலாம் வந்திருக்காங்கங்க. அதே போல இவங்களும் ஈரோடை சேர்ந்தவங்க தான். ஈரோட்ல இருந்து அங்க அந்த கம்பெனி கட்டுறாங்க பாத்தீங்களா, அந்த சைட்ல தங்கி இருந்து வேலை பார்க்கறது. நைட்லயும் 10 மணி வரைக்கும் 10:30 வரைக்கும் இந்த லைட் எல்லாம் போட்டுட்டு அப்படியே வேலை செய்யறது. அதுக்கப்புறம் காலையில நேரமாவே எழுந்து வேலையே ஸ்டார்ட் பண்றது. இந்த மாதிரி இருக்கிறதுனால தருணோட குடும்பமும் அங்க போய் தான் தங்கி இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரபலமான கம்பெனியோட கட்டடமானது ஒரு 3 மாடி வரைக்கும் கட்டி முடிச்சாச்சுங்க. அந்த கட்டடம் ஒரு 6 மாடி கட்டடம். அந்த கட்டடம் 3 மாடிக்கு மேல 4வது மாடி கட்டிட்டு இருக்கும்போது நைட் நேரத்துல ஒரு 10 மணி பக்கமா எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருக்காங்கங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தருணோட இப்ப ரூம் தங்கியிருக்காங்க பாத்தீங்களா, அந்த ரூமுக்கு பக்கத்துலயே இன்னும் ஒரு குடும்பமும் இருக்குங்க. அந்த குடும்பத்துல அப்பா, அம்மா, அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் இன்னொரு பையன், இவங்க 4 பேரும் அங்க தங்கியிருக்கிறாங்க. அந்த நபர் இருக்கார் இல்லையா, அவரும் இந்த தருணோட அப்பா 2 பேரும் தான் 3 மாடி கட்டிட்டாங்க இல்லையா, அந்த 3வது ஃப்ளோர்ல நின்று ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்கங்க. இந்த தருணோட அப்பாவும் அந்த பக்கத்து ரூம்ல இருந்தார் இல்லையா, அவரும் சேர்ந்து. அதுக்கப்புறமா 2 பேரும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்த ஆட்களும் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்கங்க. வேலை டைம் முடிஞ்சிருச்சு, வாங்க போய் படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமா கீழே இறங்கி வர நேரத்துல இந்த தருண் அப்பாவும் மத்தவங்களோட சேர்ந்து முன்னாடி வந்துட்டாருங்க. ஆனா அந்த பக்கத்து ரூமை சேர்ந்த அந்த நபர் வந்துட்டு இன்னும் ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொன்னவருங்க. இவங்க எல்லாம் கீழே இறங்கி வந்து அவங்கவங்களோட ரூமுக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நேரத்துல அப்படியே ஆன்னு கத்துற மாதிரியான ஒரு சத்தம் கேக்குதுங்க.
என்னடா இவ்வளவு பயங்கரமான சவுண்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்கவுங்க ரூமை விட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. சின்னதா ஷெட்டு மாதிரி தான் இருக்கு. அந்த ஷெட்டை விட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அப்படியே அந்த 3வது ஃப்ளோர்ல இருந்து வேலை செஞ்சுட்டு இருந்த அந்த நபர், தருணோட ரூமுக்கு பக்கத்துல இருந்தார் இல்லையா, அந்த நபர் அப்படியே மேல இருந்து கீழே விழுந்து அப்படியே அதே இடத்துல இறந்து போயிட்டாருங்க. பயங்கரமா கீழே கல்லுங்க, செங்கல், அதுக்கப்புறம் நிறைய பொருட்கள்லாம் இருந்ததுனால அதுல அடிபட்டு தலையெல்லாம் பயங்கர அடிபட்டுருச்சுங்க. அதே போல இடுப்பெலும்பு எல்லாமே பயங்கரமா அடிபட்டதுனால அந்த நபர் அதே இடத்துல உயிர் இழந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த நபரை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போயிட்டு அங்க போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணி முடிச்ச பிறகு அவங்களோட சொந்த ஊருக்கு அந்த பாடியை அனுப்பி வச்சுறாங்க. கூடவே இங்க தருணோட ரூம்ல தங்கியிருந்தாங்க இல்லையா, அவங்களும் அந்த ரூமை வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்கங்க. தன்னோட கணவரே இறந்துட்டாரு, இனிமே நம்ம இங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்கெல்லாம் போன பிறகு எல்லாருமே இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கட்டட வேலை செஞ்சுட்டு இருக்க அந்த ஷெட்டுக்கே வந்து சேர்ந்தது. வந்து சேர்ந்தவங்க 2 நாள் வரைக்கும் வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மெது மெதுவா செஞ்சுட்டு இருக்காங்க. 3வது நாள்ல இருந்து நார்மலா எல்லாரும் அந்த 10 மணி 10:30 வரைக்கும் வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல இருந்துதான் அந்த இறந்து போன அந்த நபரோட பேர் பழனிசாமிங்க. அந்த பழனிசாமி அப்படின்றவரோட ஆன்மா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஆன்மாவோட ஆட்டமும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த தருணோட அப்பா இருக்கார் இல்லையா, அவரு அந்த 3வது மாடியில மறுபடியும் ஏதோ வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்த ஆட்களோட சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற அந்த நேரத்துல இந்த தருணும் தருணோட அம்மா 2 பேருமே அவங்களோட ஷெட்ல படுத்து தூங்குறாங்கங்க. அன்னைக்கு அவங்க வேலைக்கு வரல. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்த அந்த தருணோட அம்மா திடீர்னு அப்படியே எழுந்து வெளியே வந்து பாக்குறாங்கங்க. சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அந்த ஷெட்டு அப்படியே ஃபுல்லா சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அப்பவும் அங்க யாருமே இல்லை. என்னடா இவ தேடிட்டு இருக்கா அப்படின்னு அந்த 3வது ஃப்ளோர்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, தருணோட அப்பா யதார்த்தமா பாக்குறாரு. அவங்களோட முகத்தை பார்க்கும்போதே கொஞ்சம் பயமாவும் இருந்திருக்குங்க. கொஞ்சம் எதையோ பார்த்து பயந்தவங்களோட முகம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தருணோட அப்பாவும் மெதுவா கீழே இறங்கி வந்து, என்ன ஆச்சுமா, யாரம்மா தேடிட்டு இருக்கிற, தருண் எது எங்கனாலும் போயிட்டானா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்போ தருணோட அம்மா சொன்னதை கேட்டுட்டு தருணோட அப்பா அப்படியே ஆடியே போயிட்டாருங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, அங்க இறந்து போனார் இல்லையா அந்த பழனிசாமி அப்படின்ற அதே நபரோட குரல் வந்துட்டு, ஏம்மா எனக்கு கொஞ்சம் தண்ணி குடுமா, வெளியே வாமா, வெளியே வாமா அப்படின்னு சொல்லி இவங்களை கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. இவங்களும் யதார்த்தமா அப்படியே எழுந்து தண்ணி மொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடம் வரைக்கும் போயிட்டாங்கங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்திருக்கு, அந்த நபர் இறந்து போயிட்டாரே, எப்படிடா தண்ணி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்கலான்னு வந்திருக்காங்க. அந்த இடத்துல பழனிசாமி அப்படின்றவரோட அந்த நபரோட அப்படியே உயிரோட இருந்தா எப்படி இருக்கும் அதே மாதிரியான தோற்றம் அப்படியே அவங்க ஷெட்டை விட்டு அந்த பக்கம் இருட்டுக்குள்ள மறையிற மாதிரி பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த தருணோட அம்மா அப்படியே அந்த ஷெட்டு வந்து சுத்தி சுத்தி பார்த்திருக்கிறது, அந்த இருட்டுல எல்லாம் போய் போய் பார்த்தது எல்லாமே இவங்க பயத்தோட பார்த்துட்டு இருந்தது. இதை வந்து தருணோட அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. தருணோட அப்பா நம்பவே இல்லைங்க. எல்லாமே உன்னோட கற்பனையா இருக்கும். ஏன்னா அவங்க உயிரோட இருக்கும்போது இவங்களோட குடும்பமும் சரிங்க, அவங்களோட குடும்பமும் சரி, ரொம்பவே க்ளோஸான குடும்பம். ரொம்ப ஜாலியா பேசிக்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வீட்டுல ஏதாவது செய்யறது சமைக்கிறது எல்லாமே பரிமாறிக்குவாங்க. அந்த ஞாபகத்துல இருந்ததுனால தான் உனக்கு இந்த மாதிரி தோணிருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்கள சமாதானம் பண்ணிட்டு அன்னைக்கான வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தருணோட அப்பாவும் வந்து படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்து எல்லாரும் அவங்களோட வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த தருணோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் உள்ளுக்குள்ள பயம் இருந்துட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் இவங்க எப்பவும் போல வேலைக்கு போய் ஜாயின் பண்றாங்க. வேலையெல்லாம் செஞ்சு அந்த அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற அந்த நேரத்துல இங்க நைட்டு நடந்த எந்த விஷயத்தையுமே நினைக்கவே இல்லை. அவங்க அப்படியே அதை மறந்தே மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க மீண்டும் ஈவினிங் வந்து இங்க ரூம்ல வந்து சமைச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு தானே மறுபடியும் அவங்க நைட் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படி இவங்க வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல தருண் அப்படின்றவரு என்ன பண்றாருன்னா, இவங்க ஷெட்டுக்கு வெளியே அப்படியே உட்கார்ந்து எதையோ வச்சு விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல தருண் அப்படின்றவரு அப்படியே ஆணு கத்திக்கிட்டே, அம்மா வெளியே வாமா, வெளியே வாமா, இங்க வருமா, மாமா வந்திருக்காரு, மாமா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த கை காட்டுறாங்க. அந்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பழனிசாமி விழுந்து இறந்து போனார் இல்லையா, அந்த இடத்துல தாங்க கை கட்டிட்டு இருந்திருக்காங்க. இவங்களும் அப்படியே ஓடி வந்து தருணோட அம்மாவும் பார்த்துருந்துருக்காங்க. அந்த இடத்துல யாருமே கிடையாது. ஆனா தருண் அப்படின்றவரு, அங்க பாருமா மாமா நிக்கிறாரு, உனக்கு தெரியலையா, அங்க பாரு மாமா நிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. ஆனா இவங்களோட அம்மாவுக்கு எதுவுமே தெரியவே இல்லை. அப்பவும் இவங்களும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சின்ன பையன் ஏதோ உளறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தருணை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அன்னைக்கு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போறாங்க. நைட் ஷிஃப்ட் வேலையெல்லாம் முடிச்சுட்டு 10:30 மணிக்கு இவங்களோட ஷெட்டுக்கு வராங்கங்க. தருணோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. தருண் ஆல்ரெடி அந்த ஷெட்லயே படுத்து தூங்கிட்டாரு. இவங்களும் வந்து கை காலெல்லாம் கழுவிட்டு படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்குற அந்த நேரத்துல மீண்டும் இந்த தருணோட அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பயம் அதிகமாயிடுச்சுங்க. நைட்டு இவங்களுக்கு நடந்த விஷயம், அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 7 மணிக்கு தருண் சொன்ன விஷயம் எல்லாமே அப்படியே இவங்களோட மனசை போட்டு குழப்ப ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே இருக்குமோ, அந்த ஆன்மா இங்கதான் இருக்குமோ அப்படின்னு இவங்களுக்கும் ஒரு சந்தேகம்ங்க. இந்த விஷயத்தையும் தருணோட அப்பாட்ட சொல்றாங்க. அவன் தான் சின்ன பையன் உளறானா, நீயும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு அவங்கள திட்டி விட்டுட்டு அப்படியே ரெண்டு பேரும் படுத்து தூங்குறாங்க. நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்க. மணி ஒரு 2:30 மணி இருக்கும். அந்த நேரத்துல இந்த தருணோட அப்பாவுக்கே ஒரு குரல் கேக்குதுங்க. அந்த குரல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தருணோட அம்மாவோட பேரை சொல்லி, வாமா தங்கச்சி வெளியே வாமா, வெளியே வாமா, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுமா தங்கச்சி அப்படின்னு கேக்குற மாதிரி இருந்திருக்குங்க. அதே நேரத்துல இந்த தருணோட அப்பா முழிச்சுட்டு தாங்க இருக்காரு. அந்த சத்தத்தை கேட்டுட்டு மெதுவா தருணோட அம்மாவும் அவங்களோட சுய நினைவே இல்லாத மாதிரி எழுந்து போயிட்டு தண்ணியெல்லாம் மோண்டுட்டு அப்படியே மெதுவா இந்த தருணோட அம்மா எழுந்து இந்த கதவை திறந்துட்டு ஃபுல் சொம்பு தண்ணியோடங்க அப்படியே எடுத்துக்கிட்டு நேரா போறாங்கங்க. பேய் பிடிச்ச மாதிரி எங்கேயுமே அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்ப கூட இல்லைங்க. நேரா ஒரு இடம் நோக்கி போறாங்க. எந்த இடம்னு பார்த்தா அந்த 3வது மாடியில இருந்து கீழே விழுந்து இறந்து போனார் இல்லையா பழனிசாமி, அந்த நபர் இறந்த அந்த இடத்துக்கு தாங்க போறாங்க. அங்க போயிட்டு நின்னவங்க தாங்க அப்படியே மெதுவா சொம்புல இருந்து தண்ணி கீழே ஊத்துறாங்க. அந்த தண்ணி வந்துட்டு பாதி அளவுக்கு தான் கீழே போற மாதிரி இருக்கு. ஃபுல்லா கீழே போய் தரையில விழுகவே இல்லை. இதையும் அங்க அப்படியே தங்கியிருந்த ஷெட்ல இருந்து பாக்குறாருங்க தருணோட அப்பா. பார்த்தவரு அப்படியே மிரண்டு போயிட்டாரு. ஆணு கத்தவே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. நல்ல பயங்கரமா கத்துறாரு, சத்தம் போட்டு கத்துறாரு. தருணோட அவங்களோட அம்மாவோட பேர் சொல்லியும் கத்துறாருங்க. அவங்க அம்மா கொஞ்சம் கூட அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பவே இல்லை. ஆனா பக்கத்துல இருந்த மத்த நபர்கள்லாம் ஏதோ சத்தம் கேக்குதேன்னு வெளியே வந்து பார்க்கும்போது அவங்களும் அந்த காட்சியை பார்த்திருக்காங்கங்க. அப்படியே அவங்க அம்மா தண்ணியை மட்டும் ஊத்துறாங்க. பாதி அளவுக்கு தான் கீழே ஊத்துது, ஃபுல்லா தரையில வந்து விழுகவே இல்லை. அந்த தண்ணி மாயமா மறைஞ்சிட்டு இருக்கு கீழே. இத பார்த்த மத்த நபர் எல்லாருமே அப்படியே என்னடா இது அதிசயமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு, என்ன நடக்குது, மர்மமா இருக்கு அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச ஆரம்பிக்கிற அந்த நேரத்துல தருணோட அப்பா நேரா போயிட்டு அவங்களோட மனைவியை வந்து ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியே நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்கங்க. வந்தவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச பிறகுதான், ஏங்க என்னங்க ஆச்சு, எங்க என்னை கூட்டிட்டு போனீங்க, எங்க என்னை கூட்டிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னடி சொல்ற, நீ தான் நேரா அங்க போயிட்டு தண்ணி ஊத்திட்டு இருந்த, என்னதான் ஆச்சு உனக்கு அப்படின்னு கேக்குறாங்கங்க. அப்போதான் அவங்க மனைவி அப்படியே இதெல்லாம் எனக்கு கனவுல நடந்துச்சுன்னு நினைச்சேன், ஆனா இது நிஜத்துல நடந்துச்சா அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னு பார்த்தா அந்த பழனிசாமி அப்படின்றவங்க தண்ணி கேட்கற மாதிரி இருந்திருக்குங்க. இவங்களும் நேரா எழுந்து போய் தண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் எனக்கு கனவுன்னு நினைச்சேங்க. அப்படியே அந்த அண்ணா தத்ரூபமா அங்க நின்று தண்ணி வாங்கி குடிச்சாருங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அது கனவுதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு அவங்களும் உளர ஆரம்பிக்கிறாங்கங்க. அவங்க சொன்ன அந்த விஷயத்த கேட்டுட்டு தருணோட அப்பாவுக்கும் அந்த குரல் கேட்டுச்சு இல்லையா, அது கனவு கிடையாது, அது நிஜம்தான், இனிமேல் நீ அந்த மாதிரி பண்ணாத, அங்க போகாத அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. சரி ஓகே, இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான் இனிமேல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு அப்படியே எல்லாருமே படுத்து தூங்குறாங்கங்க. அக்கம் பக்கத்துல இருந்து வந்து பார்த்தவங்களும் அப்படியே மெதுவா படுத்து தூங்குறாங்க. எதுவா இருந்தாலும் காலையில கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்த நாள் காலையில எல்லாருமே வந்து கேக்குறாங்கங்க. அங்க வந்து அந்த பழனிசாமி அப்படின்றவரோட ஆன்மா இருக்கு அப்படின்னு இவங்க சொல்றாங்க தருணோட வீட்டுல. ஆனா மத்த நபர் யாருமே அதை ஏத்துக்கவே இல்லை. இல்ல அந்த மாதிரிலாம் இருக்காது, இவ்வளவு நாள் நாங்களும் தானே இருக்கோம், எங்களுக்கு எதுவுமே தெரியலையே, உங்க மனைவிக்குதான் என்னமோ ஆச்சு அப்படின்னு சொல்லி இவங்களை பத்தி தப்பா பேசுறாங்க. சரி ஓகே, இங்க இருந்தா தானே இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாள் அவங்களோட சொந்த கிராமத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு ஈரோட்ல உள்ள அவங்களோட கிராமத்துக்கு கிளம்புறாங்கங்க தருண் அவங்களோட ஃபேமிலி. அதுக்கப்புறம் மத்த எல்லாருமே வேலை செய்யறாங்க, இவங்க மட்டும்தான் அவங்களோட கிராமத்துக்கு போறாங்க.
அவங்களோட சொந்த கிராமத்துக்கு கிளம்பி வந்துட்டாங்கங்க. வந்தவங்க ஒரு 2-3 நாள் அந்த கிராமத்திலேயே ஸ்டே பண்ணி ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம. சரி ஓகே, அங்கேயே இருந்தனால தான் அந்த மாதிரி நடந்திருக்கும் போல அப்படின்னு இவங்களும் நினைச்சிட்டு அவங்களும் மனசெல்லாம் சமாதானம் பண்ணிட்டு 2-3 நாளுக்கு அப்புறம் 4வது நாள் மீண்டும் அங்க வேலை செய்யற அந்த இடத்துக்கு வர்றாங்க. வர்ற வழியிலே இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட தருணோட அம்மா நம்ம ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவிலுக்கு போறாங்கங்க. அங்க போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருநீர் கொஞ்சம் கையோட எடுத்துட்டே வந்திருக்காங்க. வந்த 3 பேரும் கிளம்பி அந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு நேரா அந்த ஷெட்டுக்கு போறாங்கங்க. அங்க போயிட்டு இவங்களும் அன்னைக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. அன்னைக்கு நாள் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம வேலையெல்லாம் முடிச்சுட்டு 10:30க்கு மேல வந்து படுத்து தூங்குறாங்கங்க. இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, நம்ம தான் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்ல, அது ஒரு அம்மன் கோவிலுங்க, அங்க போயிட்டு வந்த பிறகு எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியோட படுத்து தூங்குறாங்க. அன்னைக்கு நைட்டு இன்னுமே ஒரு பயங்கரமான திகில் சம்பவம் நடந்திருக்கு. இவங்களோட ஷெட்ல இல்லைங்க, இவங்களோட வேலை செய்யற இன்னொருத்தரோட குடும்பத்துல. அப்படி அங்க என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா, இந்த தருணோட வீட்டுல நடந்துச்சு பாத்தீங்களா, அதை விட இன்னுமே பயங்கரமான ஒரு சம்பவங்க. என்னன்னு பார்த்தா, இவங்களோட ஷெட்டோட கதவு வந்து தகர மாதிரி தாங்க இருந்திருக்கு. அந்த தகர கதவை பயங்கரமா போட்டு அடிச்சிருக்காங்க. தங்கச்சி வெளியே வாமா, வெளியே வாமா, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடு, வெளியே வா, வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு கத்துற மாதிரியான சத்தம் கேட்டிருக்குங்க. அப்போ அந்த வீட்டுல இருந்த அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே எழுந்து பாக்குறாங்கங்க. இவங்களோட கதவை நல்லா பயங்கரமா தட்டுற மாதிரி சத்தம் கேக்குது. அதுவும் யாரோட குரல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறந்து போனா அந்த பழனிசாமி அப்படின்றவரோட குரல் தாங்க. இவங்க வந்து தருணோட வீட்டுல நடக்கும்போது அதை வந்து அவங்க பெருசா எடுத்துக்கல, அதெல்லாம் எதுவுமே இருக்காது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அது அவங்க வீட்லயே நடக்கும்போதுதான் இவங்களுக்கு எந்த அளவுக்கு பயம் வந்திருக்கு அப்படின்னு அந்த பயத்தை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. பயத்தோட உச்ச கட்டத்துக்கே போயிட்டாங்க. அப்படியே மெதுவா அந்த குடும்ப தலைவர் மட்டும் மெதுவா எழுந்து வந்து கதவை ஓபன் பண்ணி பாக்குறாங்கங்க. அப்படி ஓபன் பண்ணின அந்த நேரத்துல அப்படியே சேம் உயிரோட உள்ள பழனிசாமி வந்து நின்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி தாங்க அங்கேயும் வந்து நின்றுருக்கு. இவங்களுக்கு அப்படியே இதயமே நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பயங்கரமா பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பழனிசாமியோட உருவமானது எனக்கு சாப்பாடு கொடு சாப்பாடு கொடுன்னு கேட்டுக்கிட்டே மெதுவா நடந்து அந்த ஷெட்ல இருந்து கொஞ்சம் தூரம் இருட்டா இருக்குங்க. அந்த இருட்டுக்குள்ள மறையிற மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்த நபர்கள் இனிமேல் இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த தருணோட அந்த ஷெட்டும் பக்கத்துல தானே இருக்கு, அங்கேயும் வந்து கதவெல்லாம் தட்டுறாங்கங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல உள்ள எல்லாருமே எழுப்பி விட்டுட்டு இந்த மாதிரிதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்களே சமாதானம் பண்ணி ஆறுதல் பண்ணி அதுக்கப்புறம் தருணோட அந்த ரூம் அந்த ஷெட்ல தான் படுத்திருக்காங்க. அன்னைக்கு நைட் படுத்தவங்க தூக்கமே வரலங்க. இது எப்படி நடக்கும், உண்மையாலுமே அந்த ஆள் அந்த அண்ணா வந்து நின்ன மாதிரி இருந்துச்சு, எப்படி இது நடக்கும் அப்படின்னு சொல்லி குழப்பத்திலேயே அன்னைக்கு நைட்டு யாருமே தூங்கவே இல்லைங்க. அடுத்த நாள் காலையில அந்த கம்பெனி கட்டுறாங்க இல்லையா, அந்த ஃபேமஸான கம்பெனி, அந்த கம்பெனியோட ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரிதான் நடக்குது, ஏதாவது வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில தான் ஒரு நம்பூதிரி மாதிரி ஒரு ஆளை வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க.
கூட்டிட்டு வந்து அன்னைக்கு நைட்டு யாருமே வேலை செய்ய வேண்டாம், நீங்க எல்லாம் அவங்கவுங்க ஒரு ஷெட்ல போய் படுத்துக்கோங்க, யாரும் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழனிசாமி அப்படின்ற நபர் இறந்து போனார் இல்லையா, அந்த இடத்துல ஒரு மர்மமான பூஜை ஒண்ணு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 2-3 சிஷ்யர்களோட வந்திருக்காங்கங்க. வந்து கொஞ்சம் ஹோமம்லாம் வளர்த்த மாதிரி பெரிய ஒரு பூஜை மாதிரி பண்ணியிருக்காங்கங்க. அதன் பிறகு அந்த நம்பூதிரி இந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கட்டடத்துலயும் ஏதோ ஒரு மர்மமான பொருள், வித்தியாசமான ஒரு தகடு மாதிரியான ஒரு பொருள் வந்து கட்டடத்துக்கு நடுவுல வந்து ஒரு சின்னதா குழி தோண்டி அந்த குழிக்கு அடியில புதைச்சி வச்சுட்டாரு. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இங்க வராது. இருந்தாலும் உங்களோட வேலையாட்கள் எல்லாம் வந்து ஒரு 7 மணி 8 மணிக்குள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்களோட ஷெட்டுக்கு போக சொல்லிருங்க. அதுக்கப்புறம் வேலை செய்ய வேண்டாம். அதே மாதிரி இந்த நைட் நேரத்துல வித்தியாசமான குரலோ இல்ல யாராவது அழுகிற மாதிரி தண்ணி கேட்கிற மாதிரி எந்த சத்தம் கேட்டாலும் இங்க வந்துட்டு யாரும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதிலா நீங்க இங்க இருக்க ஷெட் எல்லாம் காலி பண்ணிட்டு அவங்கள வேற ஒரு இடத்துல தங்க வைக்கிறது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்கங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்க இறந்து போன அந்த பழனிசாமியோட ஆன்மா வந்து இந்த இடத்துலதான் சுத்திட்டு இருக்கு. இங்க வேலை செய்யற எல்லாரோடையும் அது ரொம்பவே க்ளோஸா உயிரோட இருக்கும்போது இருந்தாங்க இல்லையா, அந்த காரணத்தினால ஒரு ஒருத்தரையா போய் பாக்குது அப்படின்னு சொல்லி இந்த நபர் சொல்லியிருக்காரு. அகாலம் மரணம் அடைஞ்சதுனால ஆயுசு முடியாம இறந்து போனதுனாலதான் இந்த ஆன்மா இங்கே சுத்திட்டு இருக்கு. இதனால இங்க தங்கினவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு கூட வரலாம். ஏன்னா இங்க வந்துட்டு இப்ப பூஜையெல்லாம் செஞ்சாச்சு, அந்த ஆன்மாவை கட்டுப்படுத்துறதுக்கு பூஜை பண்ணியிருக்கோம் அப்படின்றது கண்டிப்பா அதுக்கு தெரியும். மத்த எல்லாரையுமே அது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி மூர்க்கத்தனமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க இங்க இருக்கிற எல்லாரையுமே வேற இடத்துக்கு மாத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. அதுக்கப்புறமா இந்த ஓனர் இருக்கார் இல்லையா, அவரு அந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு அந்த நம்பூதிரி எல்லாம் அனுப்பி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில வராருங்க. வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு இங்க இருக்கிற அந்த ஷெட் எல்லாம் காலி பண்ணிட்டு நீங்க வேற ஒரு இடத்துக்கு போயிருங்க, நான் சொல்ற அந்த இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டட வேலை செய்யற இடத்துல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி ஒரு இடத்துல இவங்களுக்கு ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்கங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்துட்டு போற அந்த வசதிக்கும் இந்த ஓனரே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. காலையில ஆனா இந்த ஆட்களை ஏத்திட்டு வந்து இங்க வேலையில விடுறது, அதுக்கப்புறம் வேலை முடிஞ்ச பிறகு நேரா கொண்டுட்டு போய் அங்க விடுறது. அதே போல அந்த மாந்திரிகர் சொல்லிட்டு போனார் இல்லையா, 8 மணிக்கு மேல இங்க யாரும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவங்களும் கரெக்டா 8 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்கங்க அவங்களோட வீட்டுக்கு போகிறதுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு. இப்படியே போயிட்டு இருந்திருக்கு ஒரு மாசம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம. ஒரு மாசத்துக்கு அப்புறமா இந்த தருணோட அப்பாவுக்கு இன்னுமே ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தா, அன்னைக்கு 8 மணில இருந்து 8:30 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ரிட்டர்ன் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி அப்படியே அந்த ஆட்டோ வருங்க டெய்லி இவங்களை ஏத்திட்டு போறதுக்கும் கொண்டுட்டு வந்து விடுறதுக்கும். அந்த ஆட்டோல ஒரு ஒருத்தரா ஏறிட்டு இருக்கும்போது கடைசியா தருணோட அப்பா வந்து அந்த ஆட்டோல ஏறுறாருங்க. அப்படி ஏறும்போது கரெக்டா இந்த தருணோட அப்பாவோட சட்டையை பிடிச்சி யாரோ பின்னாடி இழுக்கிற மாதிரி இழுத்துருக்காங்க. இழுத்து கீழவே விழுந்துட்டாருங்க தருணோட அப்பா. கொஞ்ச நேரம் அவருக்கே என்ன பண்றதுன்னே புரியல. அப்படியே மெதுவா எழுந்து மறுபடியும் ஆட்டோல ஏறி உட்கார்ந்துட்டு அப்படியே போறாங்க. எந்த ஒரு அடியும் படல. அந்த ஆட்டோல போகும்போதுதான் இவருக்கு நல்லாவே உணர்ந்திருக்குங்க, நமக்கு பின்னாடி இருந்து யாரோ சட்டை பிடிச்சி இழுத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச தூரம் அப்படியே அந்த கட்டடத்தை தாண்ட போற அந்த ஸ்டேஜ்ல திரும்பி பார்த்திருக்காங்க. அங்க சேம் இந்த பழனிசாமியோட ஆன்மாவை இவங்களோட அப்பா பார்த்திருக்காருங்க. அதுல இருந்து தருணோட அப்பா, அம்மா, தருண் 3 பேருமே அந்த வேலைக்கே நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கிராமத்துக்கே கிளம்பிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் இவங்க வேற ஒரு வேலைக்கு தான் போறாங்க. அந்த கம்பெனியோட வேலைக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த கம்பெனியில அந்த கொத்தனார் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கள ஒரு சிலர் வந்துட்டு இந்த தருணோட அப்பாவோட கான்டாக்ட்ல இருந்திருக்காங்க. அவங்களும் இந்த தருணோட அப்பா வந்து ஒரு 2 வாரம் அப்புறம் 3 வாரம் இந்த ஸ்டேஜ்ல அவங்களும் அந்த ஆன்மாவை பார்த்து பார்த்து எல்லாருமே அந்த வேலையை விட்டு போயிட்டாங்களாங்க. கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த கட்டடம் வேலை செய்யாம தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வெளியூர்ல இருந்து புது ஆட்களை இறக்கி அந்த கட்டட வேலையை பகல்ல மட்டும் 6 மணிக்குள்ள செஞ்சு முடிச்சுட்டு அவங்களோட இடத்துக்கு போற மாதிரி அந்த கம்பெனியோட வேலையை செஞ்சு முடிச்சிருக்காங்க. இப்போ அது வந்து ஈரோட்ல ரொம்பவே ஃபேமஸான ஒரு இடமா இருக்கு சிஸ்டர். அந்த கம்பெனியோட பேர் நான் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லி தருண் அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் 2004ஆம் காலகட்டத்துல நடந்துச்சு. நானும் அந்த ஸ்டேஜ்ல 10 வயசு பையனா இருந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த தருண் அப்படின்றவங்க இந்த நிகழ்வை சொல்லி முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது அமானுஷ்ய திகில் சம்பவங்கள், ஹாரரான நிகழ்வுகள் ஏதாவது நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவை அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பிக்கலாங்க. கண்டிப்பா அந்த வீடியோ நம்மளோட சேனல்ல வீடியோவா ஒளிபரப்பப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான திகில் சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா, பாய்.